ராகு பயிற்சி, அதை விட சனி வக்கரம் பாடாக படுத்துது. முக்கியமாக அந்த மீனம் கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கரெக்ட்,
இது என்ன தான் நடக்குது சாமி? ஏதாவது விரத முறை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பரிகார முறை இருக்குன்னா கூட செஞ்சிடலாம் போல தெரியுது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்னதான் வழி?
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. ரொம்ப மோசமான நிலைமைன்னு ஒரு 4 ராசிக்கு சொல்லலாம். அதில் கடகம் நம்பர் 1, கன்னி, மீனம் 4வது. ஆனால் சக்கரை பொங்கல்ல மிகப்பெரிய உங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிறது விஸ்வ பிரசன்ன தீர்த்த சுவாமிஜின்னு சொல்லுவோம். அவர் பேஜ்வார் மடத்துடைய மடாதிபதி.
ம் ம்
அவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடிக்கு குரு.
ம் ம்
மோடிக்கு இப்படி பண்ணும் புண்ணிய ஆத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வ பிரசன்ன தீர்த்த சுவாமிஜி அவர்கள் அடுத்த 4 மாத காலம் முழுக்க முழுக்க சென்னை வாசிகளுக்காக சென்னையிலே இருக்க போகிறார். நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு சாத்துர் மாச விரதத்துல அத்தனை பேருமே வந்து இந்த 21ஆம் தேதியிலிருந்து மாநகரங்களில் ஆளக்கூடிய கவர்மெண்ட் ஆகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் யாரெல்லாம் முதன்மை இடத்துல இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஆக்சுவலாக டைம் சரியில்லை. குழந்தை இல்லை, இல்லை ஃபேமிலிக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ், அண்டர்ஸ்டாண்டிங்லேயே பிரச்சனை. நீங்கள் தசமி திதி அன்னைக்கு துலாம் கும்பம் இந்த ராசி லக்னங்கள்ல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷன்ல சர்ச்சையில மாட்டின்றக்கூடிய ஆட்களை இவங்க தான்.
ம்
ஸோ இவங்க என்ன பண்ணா அது சால்வ் ஆகும் அப்படின்னு கேட்டா, சின்ன பசு மாடு, கடகம், அதுக்கப்புறம் விருச்சிகம், அதுக்கப்புறம் மீனம்.
விருச்சிகம், மீனம்.
இந்த கடக மாசம்னு சொல்லுவோம். சூரியன் வந்து கடகத்துக்கு வந்து உட்காந்துருக்காரு. அதனால நீங்க பண்ண வேண்டியது உண்ட வெல்லம். பித்தளை தட்டு இருந்தா பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். நீங்க அமாவாசை திதி
சுகமே சொல்ல சாமி.
சோமே சொல்க. வணக்கம்.
சாமி, இந்த ராகு பயிற்சி, அதை விட சனி வக்கரம் பாடாக படுத்துது. முக்கியமாக அந்த மீனம் கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கரெக்ட்,
நான் உங்களோட ஃபோன் பண்ணி கேட்டப்ப என்ன தான் நடக்குதுன்னு கேட்டப்ப, இல்லை ஒரு 4 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும், அதற்கப்புறம் தான் விஷயங்கள் மாறும், வாங்க அதை பற்றி பேசுவோன்னு சொன்னீங்க.
கரெக்டுங்க, கரெக்டுங்க.
அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது என்ன தான் நடக்குது சாமி? ஏதாவது விரத முறை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பரிகார முறை இருக்குன்னா கூட செஞ்சிடலாம் போல தெரியுது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்ன தான் வழி?
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. ரொம்ப மோசமான நிலைமைன்னு சொல்கிறது ஒரு 4 ராசிக்கு சொல்லலாம்.
உண்மை சாமி, உண்மை. ம்
இவங்கெல்லாம் டாப் ஹிட் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதில் கடகம் நம்பர் 1, 2வது கன்னி, 3வது மீனம், 4வது விருச்சிகம்.
ம் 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 ஓ
இது 4மே ஹிட் லிஸ்ட். அதுக்கப்புறம் மிதுனம் போனோன்னா அப்போ அடுத்தடுத்த லிஸ்ட்டில் வராங்க.
ம் ம் நம்மளுக்கு தான் அதிகமாக போட்டிருக்காங்க 90%.
ஆக்சுவலாக
ம்
90% ரொம்ப டேமேஜ் நடந்திருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் இப்போ லாஸ்ட் ஒரு மாதம், அடுத்த 4.5 மாதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சனி வக்கரம் அடைஞ்சு பார்த்திங்கன்னா பூரட்டாதி, அதுக்கப்புறம் சதயத்துக்கு வரும், அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகும், மறுபடியும் கிளம்பி மேலே போகும். மறுபடியும் கிளம்பி மேலே போகும்போது பிரச்சனை வராது. ஆனால் வக்கரம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சதுனாவே அடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு 3.5-4 மாதத்துக்கு ஆக்சுவலாக நிறைய வேதனைகள், இதெல்லாம் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நிறையா கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும்.
ம்
இன்னொன்று, வீட்டுக்குள்ளேயே வந்து சொல்லாத விஷயங்கள் சொன்ன மாதிரியும், எப்போவோ நான் ஒருத்தரை பற்றி சொல்லியிருப்போம், அவர் இன்றைக்கி வந்து உன்னை பற்றி இப்படி சொன்னான்னு சொல்லி பற்ற வச்சுட்டு போயிடுவான்.
ம்
இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நடந்துட்டு இருக்கும்.
ம்
அதுலேயுமே இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறது வந்து மேஷம், சிம்மம், தனுசு ராசி நண்பர்கள் தயவுசெய்து வீட்டுக்குள்ளே எவனையும் உள்ள விடக்கூடாது.
ம்
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பஞ்சாயத்துக்களை வந்து உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிறது நல்லது. யாரோ உத்தமன் அப்படின்னு ஒருத்தர் வந்து லாஸ்ட்டில் கிளியர் பண்ணிட்டு போயிடுற அளவுக்கு போயின்னு இருக்கு. ஸோ பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது சஞ்சாரங்கள் பார்க்கும் பொழுது அஸ்த நட்சத்திரம் அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம் கிராஸ் பண்ணுற வரைக்குமே கேத்துவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் ஒன்று.
ம் ம் ம்
அதே மாதிரி ராகு எப்போ சனியுடைய சாரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கிராஸ் ஆகிறதோ பொதுவாகவே மெயினாக இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் ஆகட்டும், இந்த தீயணைப்பு துறைகள் ஆகட்டும், இந்த நெகட்டிவான விஷயங்கள் எப்போவுமே நம்ம சுற்றி ஓடுற மாதிரி, யாரை ஃபோன் பண்ணாலும் அவனுக்கு உடம்பு சரியில்லை, இவருக்கு கேன்சரு, இவர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு, இவங்க இறந்துட்டாங்க, இந்த சித்தப்பா இந்த மாதிரி தான் நம்ம நிறையா டெத்து பற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த மாதிரி தான் வந்து நடக்கும்.
பேசிக்கிட்டு இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுது. ம்.
சனி ராகுன்னா இயற்கைக்கு மாறாக நடக்கக்கூடிய விஷயங்கள், சம்பவங்கள், அது கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அடுத்த 4.5 மாதத்தில் எதாவது பண்ணனா சிக்கல்கள் தீருமா, எதாவது தான தர்மங்கள் பண்ணால் ஓரளவுக்கு சால்வ் ஆகுமான்னு நிறையா நேயர்கள் வந்து கேட்டதை வந்து நம்ம
ஆமாம் சாமி. ம். கேட்டுட்டாங்க. நம்மளுக்கே வந்து நம்ம கேட்க போய் தான் கேட்டேன் நான் உங்களுக்கு.
அதான் இப்போ பார்த்திங்கன்னா ஆடி மாதம்னா அம்மன் வழிபாடு பண்ணுவோம், புரட்டாசி மாதம்னா மகாவிஷ்ணு அதாவது பெருமாள் வழிபாடு பண்ணுவோம்.
ம்.
சில பேர் ஐயப்ப சீசன் வந்து ஐயப்பனை வந்து தரிசிக்கிறதுக்காக 48 நாள் விரதம் இருந்து எந்த விதமான கெட்ட பழக்கங்கள்லாம் டோட்டலாக மறந்து ஒரு புனர்ஜென்மம் எடுத்து ஐயப்பனுக்காக தவமாய் தவம் இருந்து போகக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆதிபராசக்தி அம்மனுக்காக கால்நடையாக நீங்கள் வந்து அம்மனை தரிசிச்சுட்டு சக்கரை பொங்கலில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயமா நிறைய பேர் தெரியாத விஷயம்.
ம். உண்மை.
ஆனால் சக்கரை பொங்கலில் மிகப்பெரிய உங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிறது அது ஒரு சூக்ஷ்ம ரூபத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறதுங்கிற ஒரு யோகம் ஒன்று.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இதிகாச புராணங்களில் ரொம்ப முக்கியமான விரதம்னு சொல்லுவோம், அனுஷ்டானம்னு சொல்லுவோம். அதில் பார்க்கும் பொழுது இந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதியிலிருந்து அதாவது நவம்பர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த 4 மாதங்களை ஆக்சுவலாக நம்ம சாத்துர் மாசியம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
சாத்துர் அப்படின்னா 4 அப்படின்னு அர்த்தம், மாசியம் அப்படின்னா மாதங்கள்.
சாத்தூர் மாசம். ம். ம். ம்.
பேசிக்கலாக இந்த 4 மாதங்கள்ல என்னென்னலாம் நம்ம சாப்பிடணும், என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதே ஒரு விரதம் தான்.
ம்.
அதில் 100% நான் வெஜிடேரியன் அசைவங்கிறது சாப்பிடக்கூடாது. அது உங்களுடைய வழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிடும் பொழுது இதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு இதிகாசங்களில் நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வெஜ்ஜிலேயே என்னென்ன அவாய்ட் பண்ணணும், இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன அவாய்ட் பண்ணால் உங்களுக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன் வராது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன் வராது.
வெஜ்ஜிலே அவாய்ட் பண்ணணுமா? ஆ. ம்.
சரி, இந்த 4 மாதத்துடைய கேட்டகரைசேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதம் என்ன ரொம்ப அதிகமாக இருக்கும்? மழை.
ம்.
நீங்கள் டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னை, பெங்களூரு, மும்பைலாம் அப்படியே தத்தளிக்கும்.
ம். ஆமாம்.
இப்போ ஆரம்பிக்க ஜூலை மாதம் ஆரம்பிச்சுனாவே ஆடி மாதத்துலேருந்து காற்று, அதுக்கப்புறம் டோட்டலாக மழை விட்டு விட்டு விட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக இப்படி போயிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம்.
அதுலேயுமே மழை காலத்தில் யாரெல்லாம் இந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணாங்கன்னா இவங்க அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த இனம் இந்த இந்த கம்யூனிட்டி அப்படியே கிடையவே கிடையாது.
ம்.
எல்லாருமே அனுஷ்டானம் செய்யக்கூடிய ஒரு விரதம் தான். அது பேர் சாதுர் மாசிய விரதம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ரூல் இருக்குது.
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு நைட் மட்டும்தான் தங்க முடியும்.
ம். ம்.
அடுத்த நாள் அவங்க சஞ்சாரத்துக்கு வேற இடத்துக்கு போயே ஆகணும் பேசிக்கலாக.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அவங்க சன்னியாசியோடைய ரூலை பிரேக் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சன்னியாசி ஒரு 5 நாள் 21 நாளுக்கு மேலே ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த இடத்துக்கான அபிமானம் கிரியேட் ஆகிடும்.
ம்.
They like the city, அந்த இடம் ரொம்ப பிடிச்சிரும், அத்தனை பேருமே அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்க. அந்த விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா சன்னியாசி தத்துவங்கிறது பற்றற்ற தத்துவம் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம். ம்.
எதுக்குமே எதுக்காகவுமே யாருக்காகவுமே வந்து அந்த பற்றுங்கிறது இருக்கக்கூடாது. தட்ஸ் சன்னியாசி தத்துவம். அதனால பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சன்னியாசி தத்துவம் இப்படி இருக்கிறதுனால இந்த சாத்துர் மாசத்துல மழை காலத்துல இவங்கெல்லாம் தேச சஞ்சாரம் பண்ண முடியாது, ஊரு ஊரா போக முடியாது, கிராம கிராமமாக போக.
ம். ம்.
ஏன் கிராமம்? அவன் பிக்ஷை ஒரே இடத்துல சாப்பிடக்கூடாது. பிக்ஷைன்னா பிச்சை எடுத்து சாப்பிட்றது தான் சன்னியாசி தத்துவம்.
புரியுது, புரியுது, புரியுது.
அப்படி பார்க்கும்போது இந்த 4 மாதம் வேற வேற இடத்துல போக முடியாது, மழை காலமாக இருக்கிறதுனால.
ம்.
இந்த சாத்துர் மாச விரதம்ங்கிறது பேசிக்கலாக சன்னியாசிகளுக்காக ஸ்தாபனம் பண்ணக்கூடிய ஒரு விரதம்.
அருமை, அருமை.
அதனால ஒரு இடத்துல ஒரு சன்னியாசி ஒரு மகான் இருந்து அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அருள் புரியக்கூடிய பிராப்தம் தான் இந்த சாத்துர் மாச விரதம்.
ம். அருமை சார்.
சரிங்களா?
ம்.
அதில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகுவை கடந்து வெளியே போகும் பொழுது பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு 400 வருஷம் 500 வருஷம் தவமாக தவம் இருந்து அந்த ராமருடைய பிரதிஷ்டாபனம், பாலராமருடைய பட்டாபிஷேகம் செய்திருக்கக்கூடிய விஸ்வ பிரசன்ன தீர்த்த சுவாமிஜின்னு சொல்லுவோம். அவர் பேஜ்வார் மடத்துடைய மடாதிபதி.
ம். ம்.
அவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடிக்கு குரு.
ம். ம்.
மோடிக்கு இப்படி பண்ணும் அப்படி பண்ணும். ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் நம்ம பாரத பிரதமர்.
ம்.
இந்த பாரத திருநாட்டிற்கே ராமபிரான் அப்படின்னு சொன்னால் ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
நம்ம விட்ட ஒரு பெரிய விஷயத்தை மறுபடியும் பிடிச்சிருக்கோம்னு சொல்கிறதுல ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
இன்னொன்று, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை புண்ணியாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வ பிரசன்ன தீர்த்த சுவாமிஜி அவர்கள் அடுத்த 4 மாத காலம், அதாவது இந்த சாத்தூர் மாசத்துல 4 மாத காலம் முழுக்க முழுக்க சென்னை வாசிகளுக்காக சென்னையிலே இருக்க போகிறார்.
தமிழ்நாட்டிலே இருக்க போறார். ம்.
தமிழ்நாட்டில் இருக்க போறாரு, சென்னையில் இருக்க போறார்.
ம். ம்.
ஸோ சென்னையிலேயே இந்த ஒரு மகான்னு சொல்லலாம், சன்னியாசின்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா யோகாசனத்தில் நிறையா பட்டங்கள் வாங்கியிருக்காரு, ஏகப்பட்ட வேத பண்டிதர்களை உருவாக்கியிருக்காரு, பல ஆயிரக்கணக்கான தான தர்மங்கள் பண்ணியிருக்காங்க.
அதாவது லக்ஷ ஜபம்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
1 lakh times ஜபம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
மந்திரத்தை உருவேற்றுறது கூட இந்த 1 lakh time சொல்கிறாங்க.
அந்த உருவம்ங்கிறது தான் நம்ம ஜபத்துடைய ஸ்தானங்கள் சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி கொரோனா காலகட்டத்தில் ஆல்மோஸ்ட் 3 years முழுக்க முழுக்க விபரீதமான ஜபங்கள் செய்திருக்கார்.
ம்.
மூல மந்திர ஜபம், ராம மந்திர ஜபம், காயத்ரி மந்திர ஜபம், இந்த அளவுக்கு தப வலிமைகளை வந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சித்தி பெற்ற இந்த ஒரு ஆத்மா, ஆக்சுவலாக ஒரு சுவாமிஜி நம்ம ஆத்மான்னு கூட கூப்பிட முடியாது.
ம்.
அவ்வளோ பெரிய மகானுக்கு வந்து அவர் குருமார்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டு, அவ்வளோ பெரிய புண்ணியங்கள் பார்த்துருக்கீங்கன்னா இந்த ராமரை பிரதிஷ்டை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம் கிடச்சிருக்கு. அந்த ராமனை தொட்டு பிரதிஷ்டை செய்து டைரக்டாக வரக்கூடிய இடம் வந்து சென்னை தான், நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வந்திருக்காரு.
ம். ம். ம்.
இந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோவிலில் அந்த மாட வீதின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த மாட வீதியை முழுக்க முழுக்க நம்ம ப்ரொசஷன் பண்ண போகிறோம்.
ம். ம்.
அதாவது வீதி உலா வர போகிறோம்.
ம்.
இது ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும்.
ம்.
இதில் வந்து இந்த ஜாதி வரணும் அந்த ஜாதி வரணும்லாம் இல்லை, யார் வேணால் வரலாம்.
ம்.
100% ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்.
ம்.
யாருக்கும் வந்து எந்த ஒரு கட்டணம்லாம் கிடையாது, எந்த தானமும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு நம்ம வர சொல்கிறோன்னா, நான் இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி இப்போ சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, ராகு கேத்துக்கான சஞ்சாரங்கள் சரியில்லாத காரணத்தினால இதுக்கான ஓப்பனிங் எந்த இடத்துல நமக்கு ஒரு பிராரப்த நிவர்த்தி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கேது அப்படிங்கக்கூடிய சன்னியாசி தத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது, அவர்களுக்கு பாஜ பூஜை செய்யும் பொழுது 100% இது ஒரு பிராரப்த கர்மா நிவர்த்தி ஆகும்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டால், 11ஆம் இடம்ங்கிறது கும்பம்னு சொல்லுவோம்.
ம். ஆமாம்.
கும்பம்னா கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம்னா கோவில் கும்பாபிஷேகம்.
ம்.
அந்த மாதிரி செய்திருக்கக்கூடிய மகான்கள் யார் இருந்தாங்களோ அவங்க பாதம் பணிவது, அவர்களை தரிசனம் பண்ணணும்னா சனி வக்கம் போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கணும், மிச்சம் பெற்றிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இப்போ நீங்கள் முடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீங்க.
ம்.
சனி எப்போ வக்கரமாச்சோ பழைய பிரச்சனைகள் தான் வரும்.
ம். ம்.
லாஸ்ட் 2.5 வருஷமாக ஒரு பிரச்சனை ஓடின்னு இருக்கும், அந்த காலத்துல இவன் இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து இப்படி தான் ஓடும்.
ம். ம்.
நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், எப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு சாத்துர் மாச விரதத்தில் நீங்கள் எத்தனை பேருமே வந்து இந்த 21ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 18 வரைக்கும் அவர் சென்னையில் தான் இருக்கார்.
ம்.
மகானுடைய கால் பாதம் பணிந்து வணங்கும் பொழுது அவர்கிட்ட வந்து மந்திர அக்ஷதைன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா மஞ்சள் அரிசி, பச்சரிசியில் மஞ்சள் கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போது நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ம். ம். நிச்சயமாக அந்த ராகவேந்திரா கோவில் அன்னைக்கு கூட கேட்டிருந்தேன், அந்த அரிசி இருக்குமே.
கரெக்ட் கரெக்ட், அதே தான்.
ம்.
அது வந்து ஒரு ஒரு மடங்கள்லையுமே அது என்னென்னா அந்த ஜீவகாரகன்னு சொல்லக்கூடிய குரு, அந்த குருவுடைய ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பீட்டாதிபதிகள் இந்த மந்திராட்சதில் தன்னுடைய மந்திர ஜபத்தினால நல்ல விஷயங்கள் மக்களுக்கு ஏற்பட வேண்டும்னு சொல்லி லோகக்ஷேமத்துக்காக அவங்க ஜபம் பண்ணி உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் டெய்லியும் போடணும் வந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேர் இல்லை அவங்க ஜபம் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் உங்கள் கையில் ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க.
நீங்கள் பூஜை பண்ணிட்டு போடணுமா சாமி? நம்ம கையில் கொடுத்துருவாங்க. ஆ. ம்.
கூடுதல்லேருந்து நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கலாம், டெய்லியும் தலையில் போட்டு வந்தாலும் சரி.
ஓ, தலையில் போட்டுக்கிறது. Okay okay.
இன்னொன்று, இந்த மாதிரி கிரக காம்பினேஷன், ராகு கேத்துக்கான காம்பினேஷன் மோசமாக இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சாயா கிரகத்தின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு சாயா கிரகத்துடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகானை நம்ம தரிசனம் பண்ணும்பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இவர் ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிறதே யோகாசனத்தில் பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
ம். ம்.
யோகாங்கிறதே ஆத்மக்கலை.
ம்.
ஆத்மக்கலைனா கேது, கேத்துனா மூன்றாம் பாவகத்தை குறிக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் நம்ம அடுத்தடுத்த அந்த astrology டெக்னிக்கலாக உங்களுக்கு தெரிஞ்சதுனால உங்களுக்கு சொல்கிறேன், இது இப்படி போயிடும்.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக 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 சார்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்களை நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள் இருந்து கால் பாதம் பணிந்து வணங்கும் பொழுது, அவரை தரிசிக்கும் போது, நீங்கள் கடவுளை தரிசிக்க முடியுமா, கடவுளை டைரெக்டாக பார்க்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் there is a transmitter. ஒரு ரூபத்தில், மகான்கள் ரூபத்தில் நீங்கள் பரமாத்மனை பார்க்க முடியும்.
ம்.
அந்த தெய்வம் நீங்கள் யாரை கும்பிடுறீங்களோ சரி, முருகனாக இருக்கலாம், இல்லை அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், it can be anything. அவர்களை தரிசிக்கும் போது, மகானுடைய ரூபத்தில் தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி பெறும்.
நிச்சயமா.
ஸோ அது நம்ம இந்த ஒரு 4 மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போனாலும் உங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, இந்த கேத்துவுடைய இருக்கக்கூடிய சஞ்சாரம் வந்து அந்த அளவுக்கு நல்லதில்லை இப்போ இருக்கிறது. ஏன்னா ஹஸ்த நட்சத்திரம் கிராஸ் ஆகி அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம் போகும்பொழுது நிறைய இடங்களை கிட்டத்தட்ட 4-5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு கன்னி. அதில் பார்த்தீங்கன்னா நாடாளக்கூடிய, அரசாளக்கூடிய, பெரிய பெரிய மாநகரங்களில் ஆளக்கூடிய கவர்மெண்ட் ஆகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், யாரெல்லாம் முதன்மை இடத்துல இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் தன்னுடைய இடத்துலேருந்து, தன்னுடைய பொறுப்பிலிருந்து, தன்னுடைய ஜீவனிலிருந்து விடுபடக்கூடிய பிராப்தம் இருக்குது. இன்னும் இல்லைன்னு சொன்னாலும் நம்ம என்னதான் பூசி முழுகினாலும் ஆக்சுவலாக டைம் சரியில்லை.
ம். ம். இப்போ தான் புது புது காய்ச்சலாக வேறு வருது சாமி. திடீர்னு கண்ணு இதாகி வருது.
ரீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொரோனா வந்து ஆரம்பிக்கும்.
ம்.
இப்போ சனி வந்து இறப்புக்கு காரகன். அதாவது ஜீவன் கிளம்பி பரமாத்மனை அடையணும் அப்படின்னா ஆயுள் பாவத்தை வந்து கட் பண்ணணும்.
ம்.
அதுக்கான காரகத்துவமே சனி தான் பேசிக்கலாம்.
சனிதான். ம்.
அது ராகுங்கிறது யமன்னு சொல்லுவோம், காலன்னு சொல்லுவோம், மரணம்னு சொல்லுவோம். எந்த வார்த்தையை எப்படி திருப்பி போட்டாலும் அது ராகு தான்.
ம்.
இந்த ராகு சனி மேலே போகும்பொழுது அதிகபட்சமான கூட்டு மரணங்கள்லாம் நிறைய பேருக்கு நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க.
ம்.
நல்லா இருந்த பிரிட்ஜு டமால்னு கீழே விழுகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரங்கிறது பிரிட்ஜுங்க.
ம்.
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சேத்துன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணால் அந்த பிரிட்ஜு, அதில் ராகு வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய பிரிட்ஜே உடையுது.
ஆமாம். ம்.
கட்டி 5 வருஷம் 10 வருஷம் கூட இல்லை, அந்த மாதிரிலாம் நடக்குது.
ம்.
இப்போ சனியில் வரும்பொழுது அது எவிடன்ஸ் நான் சொல்கிறது. இப்போ அடுத்த சனியில் வரும்பொழுது எத்தனை பேருடைய உடம்பு நோய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பிராப்தம்னா பிராரப்தம் நிவர்த்தி ஆகும். மோசமான விளைவுகள் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா இந்த மகான்கள் தரிசனம் படிவதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
வேறு ஏதாவது விரத முறைகள் அந்த மாதிரி இருக்கா சாமி? நீங்கள் சாப்பாடு சொல்லியிருந்தீங்களா, அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
விரதம்னா கரெக்ட். அதாவது முதல் விஷயம் நீங்கள் வந்து அசைவம்ங்கிறது கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இந்த 4 மாதத்தில் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது 4 மாதத்துக்கு. ம்.
ரெண்டாவது, ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் தவிர்த்தரணும்.
ம்.
முதல் மாதம் எப்போன்னா 21ஆம் தேதி ஜூலைலேருந்து ஆரம்பிச்சுன்னா கரெக்டாக ஒரு மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கிளைகள் மூலியமாக வரக்கூடிய காய் பழ வகைகளை சாப்பிடக்கூடாது.
ம். உதாரணத்துக்கு 2-3 பழம் சொல்லியிருந்தீங்களா? காய்கறிகள்.
எதுவாக இருந்தாலும் கிளைகள் மூலியமாக வரக்கூடிய சாப்பிடக்கூடாது.
சரி, ஓகே.
இப்போ அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
ம்.
ரெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா தயிர் அவாய்ட் பண்ணிடணும்.
தயிர்.
ஆமாம், தயிர் மூலியமாக வரக்கூடியது எப்படின்னா வெண்ணெய் அதெல்லாம் சாப்பிடலாம்.
ம். ம்.
ஆனால் தயிராக நீங்கள் சாப்பிடக்கூடாது ஒன்று.
ம். ம்.
மூன்றாவது மாதங்களில் பார்க்கும் பொழுது பால் அவாய்ட் பண்ணிடணும்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பாதி பேருக்கு, மெயினாக ஹஸ்தம் உத்திரம் நட்சத்திரம் கூடிய பிறந்த பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா மில்க் அலர்ஜின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க வந்து லாக்டிக் அலர்ஜி ஒரு மாதிரி இருக்கும், பால் குடிக்க மாட்டாங்க, வாசனை கண்டாவே வாந்தி வரும்.
பால் குடிச்சா தரிப்பு தரிப்பாக வந்துடும். ம்.
சில பேருக்குலாம் நீங்கள் அதுவும் மெயினாக கண்ணியில் இருக்கிறவங்களுக்கு அடிச்சு சொல்லலாம்.
ம்.
இதோடைய கிராஸ் பார்த்தீங்கன்னா ஜென்மம் அனுஜென்மத்தில் போகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெக்டார் கிராஃபிக்ஸ்ன்னு சொல்லிட்டு மேத்தமெட்டிக்ஸில் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது.
ம். ம். ம்.
அதில் எடுத்து பார்க்கும் பொழுது கன்னிக்கு திரிகோணம் சொல்லக்கூடிய மகரம், அதுக்கு ஆப்போசிட் திரிகோணம் சொல்லக்கூடிய ரிஷபம், இவங்க அத்தனை பேருக்கு அலர்ஜி இருக்கும்.
ம்.
நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்போது அந்த மாதிரி ஒரு விஷயம் வரக்கூடாதுங்கிறதுனால இதை நம்ம இந்த பழைய ரொம்ப இதிகாச புராணங்களில் மகான்கள் ரிஷிகள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விரதம் ஆக்சுவலாக
மூணாம் மாதம் பாலை விட்டுறணும். நாலாவது மாதம் சாமி?
நாளை விட்டணும். நான்காவது மாதம் சொல்லும் பொழுது ஒரு பழத்தில் ஒரு கொட்டை இருக்கலாம், ரெண்டு கொட்டை இருக்கக்கூடிய பழத்தை ரெண்டு கொட்டைக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுறணும் பேசிக்கலாக. மீனிங் நீங்கள் மாம்பழத்தை சாப்பிடலாம், திராட்சை பழத்தை சாப்பிடக்கூடாது.
ம். ம். பலாப்பழம் சாப்பிடலாம்.
எக்ஸாம்பிள் சொன்னாங்க.
அதான் பலாப்பழத்தை சாப்பிடலாம், மாம்பழம் சாப்பிடலாம், திராட்சை சாப்பிடக்கூடாது.
பலாப்பழத்தை எப்படி சாப்பிட முடியும்? ஒன்றுக்கும் மேற்பட்ட
பலாச்சொலை ஒரு கொட்டை தானே இருக்கும்.
பழம்னா ஒன்று ஃபுல்லு, அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓ, ஃபுல் பழம். Okay, right, okay. ம்.
அப்படி தான் வருது.
ம்.
ஸோ இந்த 4 மாதங்கள் இதை அவாய்ட் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, இதில் என்னென்னலாம் தானம் பண்ணால் பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம். ம். ம்.
அது எங்கே தானம் பண்ணணும்னு இருக்கு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே எங்கள் சித்தப்பா பசங்களுக்கு, மாமா பையனுக்கு, அத்தை பொண்ணுக்கு இப்படிலாம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அதுக்கு யோகியதாம்சம்னு சொல்லலாம்.
ம். ம்.
அவனுக்கு அது யோகியதை இருக்கா? இப்போ நல்லா படித்த வேத பிராமணர்களுக்கு தானம் பண்ணணும். அவங்க வந்து 24 மணி நேரம் வேதங்களுக்காக, மந்திரங்களுக்காக, ஜபங்களுக்காக மட்டுமே தன்னை அர்ப்பணித்து கொண்டு இருக்கக்கூடிய மகான்களுக்கு, பிராமணர்களுக்கு நீங்கள் தானம் பண்ணணும்.
ம்.
நீங்கள் எங்கே தானம் பண்ணாலும் சரி, ஆனால் பண்ண வேண்டிய இடம், பண்ண வேண்டிய ஆட்கள் இப்படி இருக்கணும்.
ம்.
நித்திய கர்மா அனுஷ்டானங்கள்னு சொல்லுவோம். டெய்லி அவங்க சந்தியாவந்தனம் பண்ணணும், டெய்லி ஜபத்தப்ப அனுஷ்டானங்கள், அந்த மாதிரி ஆளுக்கு கொடுத்தாதான் உங்களுக்கு பலன்.
ம்.
இல்லை சார் கஷ்டப்படுறாங்க, யாருக்கு வேணால் அப்படி செட் ஆகாது. பை ரூல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜப்ப வலிமை இருக்கணும், தபஸ் வலிமை இருக்கணும், உங்களை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நிலைமையில அவங்க இருக்கணும் பேசிக்கலாம்.
ம்.
அப்போ தான் அதை கொடுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மேஷம், சிம்ஹம், தனுசு இந்த 3 ராசி நண்பர்கள் பச்சரிசி, வெல்லம், வெத்தலை பாக்கு, ஒரு தட்சிணை 11 ரூபா 100 யார் வேணா எதுபடியாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த 3 ராசி அல்லது லக்னங்களில் பெறக்கூடிய நபர்கள் பச்சரிசி, வெல்லம், வெத்தலை பாக்கு, ஒரு தட்சிணை வச்சு இந்த மடங்களில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு, வேத பண்டிதர்களுக்கு தானம் செய்யலாம்.
ம்.
எந்த நாளில் தானம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால் தசமி, துவாதசி, அதுக்கப்புறம் அமாவாசை.
ம்.
இதுலேயும் வந்து நிறைய கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, நோய் நிறைய பிரச்சனை கொடுக்குது, எதிரிகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க, வாழ்க்கையில் தடைகள் மேலே வர முடியல அப்படி இருந்ததுன்னா அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தானம் பண்ணுறது சூப்பர் ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம்.
இந்த சாதுர்மாச விரதத்தில் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
குழந்தை இல்லை, கஷ்டப்படுறோம், இல்லை ஃபேமிலிக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ், அண்டர்ஸ்டாண்டிங்லேயே பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு இது கிடையாது, ஒரு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு பட் ஸ்டில் ஒரு அந்யோன்யமே இல்லைங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தசமி திதி அன்னைக்கு பண்ணலாம்.
ம்.
ஓகே, ஒரு விஷயம் நீங்கள் ஜெயிக்கணும், அந்த நமக்கு அது வந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் துவாதசி திதி அன்னைக்கு பண்ணலாம்.
ம். அருமை. ம்.
நீங்கள் இந்த தானங்கள் பண்ணும்பொழுது மேஷம், சிம்மம், தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்கும்.
நிச்சயமா.
இப்போ ரிஷபம், மகரம், கன்னி இந்த 3 ராசி அல்லது லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக சுமங்கலிகளுக்கு, அதாவது 5 சுமங்கலி, 3 சுமங்கலி, இல்லைன்னா ஒரு சுமங்கலிகள், அவங்களுக்கு வந்து வளையல், குங்குமம், மஞ்சள், வெத்தலை பாக்கு, ஒரு தட்சிணை.
ம். ம். ம்.
இதை வந்து அதே துவாதசி, தசமி, அமாவாசை நீங்கள் தானம் பண்ணும்போது உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு விஷயம் பண கஷ்டம் தீரும், உடம்புல இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், நிறைய மனவேதனைகள் இருக்கும் அது கிளியர் ஆகும். சைக்கலாஜிக்கல் இம்பேலன்ஸ் ஏகப்பட்ட பேருக்கு இப்போது இன்ஃபேக்ட் இந்த 3 ராசி லக்னங்களில் பெறக்கூடியவங்களுக்கு வீடு 2 இருக்கும்.
ம்.
இல்லைன்னு மட்டும் கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்களேன். இந்த மாதிரி நிலைமைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராயச்சித்தமாக கண்டிப்பாக அமையும். மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசி லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் சர்ச்சையில் மாட்டின்றக்கூடிய ஆட்களை இவங்க தான்.
ம். ம்.
அதான் அண்டர் ஸ்கேனர், அண்டர் ராடார் அப்படின்னு சொன்னால் மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசி லக்னங்களில் பெறக்கூடியவங்க தான் அந்த ஹோல்சம் ப்ராப்ளத்துக்கான காரகத்துவம், இல்லைன்னா அண்டர் ஸ்கேனர், இந்த பிரச்சனைகளில் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ இவங்க என்ன பண்ணால் அது சால்வ் ஆகும் அப்படின்னு கேட்டால், சின்ன பசு மாடு இல்லைன்னா ஆளிலை கிருஷ்ணன்.
ம்.
பசுமாடு வெள்ளியில் இருக்கணும், இல்லைன்னா ஆளிலை கிருஷ்ணன், இல்லைன்னா ஸ்டாம்ப்பு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு கடையில் 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபாலேருந்து எப்படி வேணால் கிடைக்கும்.
ம்.
அந்த ஒரு விக்கிரகத்தை நீங்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், இந்த இது ப்ளஸ் தட்சிணை வச்சு அங்கே பண்டிதர்களுக்கு, வேதம் படித்த பிராமணர்களுக்கு, வித்வான்களுக்கு நீங்கள் தானம் பண்ணும் பொழுது என்ன மோசமான நிலைமை இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி பெறும்.
நிச்சயமா.
அதாவது இது நான் சொல்லக்கூட முடியாது சார் அப்படிங்கிற நிலைமையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி பெறும்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
இது பண்ணக்கூடிய உங்களுக்கு திதிகள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு உகந்த திதிகள்னு எடுத்தோம்னா உங்களுக்கு தசமியும் அமாவாசையும் தான் டாப் கிளாஸ்.
ம்.
அதுதான் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும்.
மிதுனம், துலாம் இதுக்கு.
ஆமாம், இந்த திரிகோணத்துக்கு இதுதான் வேலை செய்யும்.
ம். ம். சரி.
இப்போ கடகம் அடுத்த முக்கியமானது கடகம், அதுக்கப்புறம் விருச்சிகம், அதுக்கப்புறம் மீனம்.
விருச்சிகம், மீனம்.
இந்த 3 திகோணங்கள் இருக்கக்கூடிய லக்னங்கள்லையோ ராசிகள்லையோ பெறக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கடக மாசம்னு சொல்லுவோம். சூரியன் வந்து கடகத்துக்கு வந்து உட்காந்துருக்கார். ஸோ ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது உண்ட வெல்லம்.
ம்.
உண்ட வெல்லத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பித்தளை தட்டு இருந்தால் பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். பசு நெய் ஒரு குட்டி பாட்டில் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு தட்சிணை, உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அது.
நீங்கள் அமாவாசை திதி மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 8, 12ங்கிறது மறைவு ஸ்தானம்.
ம்.
ஸோ மறைவுங்கிறது இருள், இருளாக இருக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு திதி, அதுன்னு பார்த்தா அமாவாசை. ஸோ அமாவாசை திதி அன்றைக்கு இந்த சாத்துர்மாசம் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து தானம் பண்ணும் பொழுது, அது ஆடி அமாவாசையாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பித்ரு தோஷம் வரைக்கும் உங்களுக்கு நிவர்த்தி பெறும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நிறைய நடக்கும். ஸோ இந்த சாத்துர்மாச விரதங்கிறது கிடைக்கிறதே அபரூபம். இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
அது உங்கள் மூலியமாக தெரிஞ்சது நம்ம சேனலில் பெருமையான விஷயம்.
பகவத் சங்கல்பம் அது நடக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சன்னியாசிகள் நம்ம தமிழ்நாட்டிற்கு வராங்கங்கிறதே ஒரு பெரிய ஒரு யோகம்.
வர்றாங்க. ஆமாம், அந்த இன்ஃபர்மேஷன் பெரிய இன்ஃபர்மேஷன் சாமி.
ஆமாம், அதனால் யார் வேணால் வரலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய அவருடைய பாதம் பணிந்து நீங்கள் வணங்குறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மனசார வணங்கினா போதும். ஒரு ரூபாய் நீங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். இல்லை, காலையிலேருந்தே வர ஆரம்பிச்சிடலாமா சாமி?
அந்த டேட்ஸ் அவங்க சொல்லுவாங்க, கீழே நம்பர்ஸ் கொடுத்துடலாம்.
ஆ ஆ
அந்த நம்பர்ஸில் நீங்கள் கால் பண்ணி எப்போ வரணும்னு கேட்டிங்கன்னா ஒரு டைம் சொல்லுவாங்க.
ம். சரி.
அந்த டைமில் நீங்கள் போய் நிறைய இடங்கள் இருக்குது. வெஸ்ட் மாம்பலம், அண்ணா நகர், டி நகர், ட்ரிபிள் நிறைய இடத்துக்கு சுவாமிஜி விசிட் நடந்துட்டுருக்கோம்.
ம். ம்.
அந்த கோவில் தான், மடங்கள் தான். ராகவேந்திர சுவாமி இருக்கக்கூடிய ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய இடமா இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி மடங்களுக்கு தான் அவங்க வருவாங்க. ஸோ அங்கே வந்து இருக்கும்பொழுது நீங்கள் பார்த்து அவங்க வணங்கி அவங்க ஆசீர்வாதம் பெற்று போவது எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். எல்லாருக்குமான ஒரு பிரார்த்தனையாக கண்டிப்பாக இது அமையட்டுங்கிறது நான் வேண்டிக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா சாமி. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது வந்து என்னென்ன உணவை தவிர்க்கணும், என்னென்ன விஷயங்களை செஞ்சால் உங்கள் சவால்கள், இப்போ உடல் சவாலாக இருக்கட்டும், இல்லை பண சவால்களாக இருக்கட்டும், எது குறையுன்றது ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஹரியோம் வாசுதேவா நாராயணன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்கிற சாமி.
வணக்கங்க, நமஸ்காரம்.